90களில் இளசுகளின் கனவுக்கன்னியாகத் திகழ்ந்து அஜித்தின் உன்னை தேடி படத்தில் நடித்து வசீகரிக்கும் சிரிப்பால் ஈர்த்தவர்தான் நடிகை மாளவிகா. அதுவும் சித்திரம் பேசுதடி படத்தில் இடம்பெற்ற வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் பாடலுக்கு ஆட்டம் போட்டு பெரிய அளவில் பிரபலமானார். 40 வயதான நடிகை மாளவிகா தனது கணவர், குழந்தைகளுடன் லண்டனில் வசித்து வருகிறார். இணையத்தில் ஆக்டிவாக இருக்கும் மாளவிகா பார்ட்டியில் மஞ்சள் நிற ஆடை அணிந்து எடுத்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார்.